என் பேரனை பார்த்துதான் ஜிம் போகும் ஆர்வம் வந்தது. எந்த துறையானாலும் எப்படியாவது சாதித்து விட வேண்டும் என எண்ணினேன் என்கிறார் 82 வயதான கிட்டம்மாள். பொள்ளாச்சியை சேர்ந்த கிட்டம்மாள் கோவையில் நடந்த மாநில அளவிலான பளுதூக்கும் போட்டியில் முதல் முயற்சியிலேயே 5வது இடம் பிடித்து சாதனை படைத்திருக்கிறார். திருப்பூர் பல்லடத்தில் உள்ள தனது மகன் வீட்டுக்கு வந்த கிட்டம்மாள் தனது பேரன்கள் ஜிம்முக்கு போகும் ஆர்வத்தைக் கண்டு தானும் அவர்களுடன் சென்றுள்ளார். கதை சொல்லும் பாட்டிகளை பார்த்திருப்போம். ஆனால் இந்த பாட்டியின் கதை தூக்கும் ஆர்வத்தைக் கண்டு வியந்த பயிற்சியாளர் கிட்டம்மாளுக்கு சில அடிப்படையான பயிற்சிகளை அளித்து தயார்படுத்தியுள்ளார். கோவையில் இந்தியன் ஃபிட்னஸ் ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற பளுதூக்கும் போட்டிக்கு சென்றுள்ளார். பெண்களுக்கான பளுதூக்கும் பிரிவில் பங்கேற்ற பாட்டி கிட்டம்மாள் 50 கிலோ எடையை அசால்ட்டாக தூக்கி முதல் முயற்சியிலேயே 5ஆம் இடத்தை பிடித்து வெற்றி பெற்றிருக்கிறார். எனது ஆர்வத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் தனது உணவு முறையே காரணம் என்கிறார் பாட்டி கிட்டம்மாள்.
82 வயசாச்சு. நான் வந்து வீட்டில் என் பேரன் வந்து வெயிட்டு இது பண்ணிகிட்ருக்கிறான். நான் வந்து வெயிட்டு தூக்கினேன். வெயிட்டு தூக்கும்போது எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது, இது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு எனக்கு ஆர்வம் வந்தது. அப்புறம் வெயிட்டு இது தூக்கிட்டு இருக்கையில் இங்கே என் பேரன் வந்து கூட்டிகிட்டு வந்தேன். ஜிம்முக்கு போனோம். ஜிம்முக்கு போக மாஸ்டர் நீங்கள் தூக்குங்கம்மானாங்க. 50 கிலோ நான் தூக்கினேன். என்னை கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் 50 கிலோ தூக்கினேன். எனக்கு ப்ரைஸு இதெல்லாம் வாங்கினேன். நான் மெடலு இதெல்லாம் வாங்கினேன். இன்னும் வந்து என்னை மாதிரி இருக்கிற வயசானவங்க வந்து கம்பீரமாக துணிஞ்சு நிற்கணும், ஜெயிச்சு காட்டணும். காலையில் கம்மங்கூழ், ராகிக்கூழ், இதெல்லாம் சத்து மாவு கஞ்சி எல்லாம் கொடுத்தோம். மத்தியானம் சாப்பாடு இது முருங்கைக்கீரை சூப்பு, காய்கறி சூப்பு, முட்டை, பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு இதெல்லாம் ஊற வச்சு நான் சாப்பிடுவேன். நான் சாயங்காலம் சப்பாத்தி, தோசை, இட்லி ஏதோ நான் சாப்பிட்டுக்குவேன். நான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுப்பாங்க, என் பிள்ளைங்க வாங்கி கொடுப்பாங்க. நான் நல்லா ஆரோக்கியமாக நான் சாப்பிடுவேன். நான் என்னை மாதிரி இருக்கிறீங்களா நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சுகராக ப்ரெஷராக எதுவுமே எனக்கு இல்லை. ஆரோக்கியமாக இருக்கிறேன். எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும்.
இதுகுறித்து ETV பாரத்திடம் பேசிய பிசியோதெரபிஸ்ட் 82 வயதில் பளுதூக்கி அசத்தியிருக்கும் கிட்டம்மாளுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த வயதில் இவரின் இந்த முயற்சி இளைஞர்கள் மற்றும் முதியோருக்கு ஊக்கத்தை ஏற்படுத்தும் என கூறிய அவர், அதே நேரம் பளுதூக்குதல் போன்ற செயல்பாடுகளுக்கு முறையான பயிற்சி வேண்டும் என்பதையும் உறுதிப்படுத்தினார். மேலும் வயதாகும் போது பொதுவாக அனைவருக்குமே உடல் ஆரோக்கியம் மற்றும் எலும்பு பலவீனம் அடைவது சாதாரணமான ஒன்றாக இருக்கும் நிலையில் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும்போது தசை இழப்பு, எலும்பு முறிவு மற்றும் விலகுதல் போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்பட அதிகம் வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
82 வயதிலும் மனம் தளராமல் திறமைக்கு வயது தடையில்லை என்பதை நிரூபித்து காட்டிய பாட்டி கிட்டம்மாளுக்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. ETV Bharat செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் மணிகண்டனுடன் திவ்யா.